Welcome to master session. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இதுலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இது வந்து எப்படி பாயிண்ட் பாயிண்டாக ஒரு ஒரு அதாவது எவ்வளோ கொஸ்டின் நம்ம மேக் பண்ண முடியுமோ அவ்வளோ கொஸ்டின்ஸை மேக் பண்ணால் தான் நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால தான் ஒரு ஒரு பேரலையும் இருந்து கரெக்டாக எப்படி எவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு இதுலேருந்து எடுக்கலாம். ஸோ இந்த இதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா, உலகின் ஏழாவது பெரிய நாடு எது அப்படின்னா இந்தியா, சரிங்களா? செகண்ட் கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா வந்து ஆசியா கண்டத்தின் இரண்டாவது பெரிய நாடு எது? இந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். தேர்ட் கொஸ்டின், இந்தியாவின் நிலப்பரப்பு எவ்வளவு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர், சரிங்களா? அடுத்து வந்து அடுத்த கொஸ்டின் வந்து இந்தியாவின் பரப்பு புவியின் மொத்த பரப்பில் எத்தனை சதவீதம் அப்படின்னா டூ பாயிண்ட் ஃபோர் சதவீதம் ஆகும். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸாக எடுத்து படிக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் புரியுறதுக்கு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் எவ்வளவு நில எல்லை கொண்டுள்ளது அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி இரநூறு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இது ஒரு ஒரு பேரால இருந்து எவ்வளோ கொஸ்டின்ஸ் எடுக்க முடியும் நம்மளே மேக் பண்ணி பார்க்கணும் புக் எடுத்து, சரிங்களா? ஸோ இது கொஸ்டின் நம்பர் தான் ஒன் டூ த்ரீன்னு போட்டு வச்சுருக்கேன், சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியா எந்த எந்த நாடுகளுடன் தன் எல்லையை பகிர்ந்துள்ளது அப்படின்னா மேற்க பாகிஸ்தான், வடமேற்குல ஆப்கானிஸ்தான், வடக்க வந்து சீனா, நேபாளம், பூட்டான், கிழக்கு வந்து வங்காளதேசம், மியான்மர், சரிங்களா? இந்த இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறது. அடுத்த கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா அதிகபட்சமாக எந்த நாட்டுடன் நில எல்லையை பகிர்ந்துள்ளது? ஸோ நமக்கு தெரியும் வங்காளதேசத்துல இருந்து நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர், சரிங்களா? அடுத்து இந்தியா குறைந்தபட்சமாக எந்த நாட்டுடன் நில எல்லையை பகிர்ந்துள்ளது அப்படின்னா ஆப்கானிஸ்தானில் நூற்றி ஆறு கிலோமீட்டர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மூன்று பக்கம் எந்த கடல் சூழப்பட்டுள்ளது அப்படின்னா தென்னிந்திய பெருங்கடல். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கு வந்து வங்காள விரிகுடா, மேற்கு வந்து அரபிக்கடல், அது ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்திய கடற்கரை நீளம், இந்திய கடற்கரையோட நீளம் எவ்வளவு அப்படின்னா வந்துட்டு ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர், சாரி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர், சரிங்களா? ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர். ஸோ இந்த கொஸ்டின்லேருந்து என்ன கேட்கலாம் அப்படின்னா வந்துட்டு கிழக்கில் வங்காள விரிகுடாலும் மேற்கு ஓகே ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீளம்னா கடற்கரை கடற்கரை பகுதி மட்டும் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் குறுகிய ஆழமற்ற பகுதி என்னதுன்னா பாக்னீர் சந்தி. ஸோ இந்த கொஸ்டின் பாக்னீர் சந்தி, இந்த கொஸ்டினை கேட்கலாம். அடுத்து வந்து மேற்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை இணைக்கும் பாலம் எதுனா இந்தியாவின் மேற்கு கடற்கரை. இதுல இருந்து கொஸ்டின் இந்த மாதிரி கேட்கலாம். அதுக்கப்புறம் இந்தியாவின் கிழக்கு கடற்கரை எந்த நாட்டுடன் தொடர்பு கொண்டுள்ளது அப்படின்னா தென்கிழக்கு மற்றும் கிழக்காசிய நாடுகள். தென்கிழக்கு மற்றும் கிழக்காசிய நாடுகளோட தான் தொடர்பு கொண்டிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து இந்தியாவை ஏன் வந்து துணைக்கண்டம் அப்படின்னு சொல்றோம்னா பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூடான், இலங்கை இந்த நாடுகளோட இணைந்து இந்தியா ஒரு துணைக்கண்டம். அது கண்டத்துக்கான அனைத்து தகுதியும் பெற்றிருக்கு. தாவரம், கனிமங்கள், மனித வளங்கள் இந்த மாதிரி இருக்கிறதுனால இது ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் அமைவிடம் என்ன அப்படின்னு சொன்னா எட்டு டிகிரி எட்டு டிகிரி ஃபோர் செகண்ட் வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு செகண்ட் வட அச்சம் வரையிலும், அறுபத்தி எட்டு டிகிரி ஏழு செகண்ட்ஸ் கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூற்றி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு செகண்ட்ஸ் கிழக்கு தீர்க்கம் வரையிலும் பரவியுள்ளது. சரிங்களா? வட அச்சம் வட அச்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே எட்டு, இங்கே அறுபத்தெட்டு, வட அச்சம் கிழக்கு தீர்க்கம். அதுக்கப்புறம் இது முப்பத்தி ஏழு, இது தொண்ணூற்றி ஏழு. ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டா கூட அடுத்தடுத்த பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்குவீங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாமா? அச்சத்தீர்க்க பரவல் படி இந்தியா முழுவதையும் எந்த அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா என்னது? வட அரைக்கோளத்தில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? வட அரைக்கோளத்தில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மேற்கில் குஜராத் முதல் கிழக்கில் உள்ள அருணாச்சல பிரதேசம் வரை இந்தியா எத்தனை தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது? ஸோ அப்போ வந்து இந்தியா வந்து முப்பது தீர்க்க கோடுகளை கொண்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், புவியானது ஒரு டிகிரி தீர்க்கக்கோட்டை கடக்க எடுத்துக்கொள்ளும் கால அளவு எவ்வளவு அப்படின்னா ஃபோர் மினிட்ஸ். ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இது சொல்கிறேன். சரிங்களா? இந்தியாவின் மேற்கே உள்ள குஜராத் மாநிலத்திற்கும் கிழக்கே உள்ள அருணாச்சல் பிரதேசத்திற்கும் இடையே உள்ள தீர்க்கக்கோடின் வித்தியாசம் எவ்வளவு அப்படின்னா எவ்வளவுனா இருபத்தி ஒன்பது டிகிரி பதினெட்டு செகண்ட்ஸ். இதுலேருந்து கேட்குறதுக்கு எதுவும் இல்லை. ஆ, இந்த இருக்கு. Okay okay. Next question, மேற்கில் குஜராத் முதல் கிழக்கில் அருணாச்சல் பிரதேசம் வரை இடையே உள்ள தல நேர வேறுபாடு எவ்வளவுனா, அதாவது மேற்க மேற்க குஜராத்தில் இருக்க அருணாச்சல பிரதேசம் சூரிய உதிக்கு இல்லையா அருணாச்சல பிரதேசத்தில், அங்கே சூரிய உதிக்கும் போது இப்போ எட்டு மணி இருந்துச்சுன்னா அடுத்து குஜராத்தில் எத்தனை மணி இருக்கும் அப்படின்னா ஒரு மணி ஒரு மணி நேரம் ஐம்பத்தி ஏழு நிமிஷம் பன்னெண்டு வினாடி வந்து வேறுபாடு இருக்கும் கிழக்கைக்கும் மேற்கைக்கும். இங்கே ஆறு மணி இருக்குன்னா அங்கே ஒரு மணி நேரம் கழிச்சு எவ்வளோ இருக்கும்? எட்டு மணி எட்டு மணி சம்திங் இருக்கும். ரெண்டு மணி நேரம் பக்கத்தில் வரும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது. இந்தியாவின் வடமுனை என்ன அப்படின்னா வடமுனை வந்து இந்திரா கோள். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்தியாவின் வடமுனை இந்திரா கோள். அதுக்கப்புறம் இந்தியாவின் முனை எங்குள்ளது அப்படின்னா சாரி இந்திரா முனை எங்குள்ளது அப்படின்னா வந்துட்டு தென்கோடி முனையான இந்திரா முனை வந்து சிக்ஸ் டிகிரி நாற்பத்தி ஏழு செகண்ட்ஸ் வட அச்சத்தில் அமைந்துள்ளது. இது வந்து அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டங்களில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இந்திரா கோள் முனை முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை உள்ள நீளத்தை எவ்வளவு எவ்வளவு நீளம் அப்படின்னு சொல்லி கேட்டால் எவ்வளவு? மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். சரிங்களா? ஓகே. கிழக்கு மேற்காக இந்தியாவின் நீளம் எவ்வளவு அப்படின்னா அருணாச்சல் பிரதேசத்துலேருந்து குஜராத்தோட ராணிகஞ்ச் வரைக்கும் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டால் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். அதுக்கப்புறம் இந்தியாவின் தென்பகுதியை வெப்பமண்டலமாகவும் வடபகுதியை மித வெப்பமண்டலமாகவும் பிரிப்பது எது அப்படின்னா வந்து இருபத்தி மூணு டிகிரி முப்பது செகண்ட்ஸ் வட அச்சமான கடகரேகையின் இந்தியாவின் மையமாக அமைந்துள்ளது. இதுதான் வந்து பிரிக்குது. சரிங்களா? ஓகே, அடுத்து இந்தியாவில் தற்போது எத்தனை மாநிலங்கள் எத்தனை யூனியன் பிரதேசம்னா இது தப்பு. இருபத்தெட்டு மாநிலம் தான், எட்டு யூனியன் பிரதேசம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக ஜம்மு காஷ்மீரை வந்து ரெண்டாக பிரித்தாங்க இல்லையா? ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக்னு ரெண்டு இது பரிச்சு பிரித்தாங்க. பட் ஆனால் நாகர்கவேலி இருக்குல்ல, அந்த யூனியன் பிரதேசத்தையும் டையூ டாமனையும் ஒன்றா இணைச்சிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி இருந்த எட்டே திரும்ப வந்துடும். சரிங்களா? ரெண்டை இணைச்சிட்டு ஒன்றை பிரிக்கிறாங்க அப்படின்னா வந்து கரெக்டாக எட்டு தான். ஸோ ஏழு இருந்துச்சு, அதுக்கப்புறம் எட்டு. ஸோ இப்போ வந்து ஒரு நமக்கு வந்து தெலுங்கானா வந்து லாஸ்ட்டாக பிரித்தாங்க இருபத்தி ஒன்பதாவதா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜம்மு காஷ்மீரை வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றுனதுனால திரும்பவும் நமக்கு இருபத்தி எட்டு. சரி, ஓகே. அடுத்து மேற்கில் குஜராத் முதல் கிழக்கில் அருணாச்சல் பிரதேசம் வரையிலான எத்தனை தீர்க்கக்கோடு இருக்குன்னா முப்பது தீர்க்கக்கோடு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆந்திராவின் தலைநகர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இங்கே ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு அமராவதி நகர்னு மாற்றுறாங்க. அது எப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மறுசீரமைப்பு திட்ட திட்டம் அதுக்கப்புறம் தான் வந்து மாற்றுவாங்க. அது வரைக்கும் ஹைதராபாத் தான் இருக்கும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஓகே, இதுலேருந்து என்னென்ன கொஸ்டின் எடுக்க முடியும்? ஆ ஓகே, இதில் வந்து மிசா அதாவது ரெண்டு இந்தியாவின் திட்ட நேரம் எவ்வளோனா அஞ்சு மணி முப்பது நிமிடம் வந்து முன்னதாகவே இருக்கும். நம்ம வந்து முன்னாடியே இருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் வந்து என்னன்னா இதை இந்த தீர்க்க ரேகை இருக்குல்ல, இது வந்து இந்தியாவில் எது வழியாக செல்லுது அப்படின்னா மிர்சாப்பூர், அலகாபாத் எங்கே இருக்குது அப்படின்னா உத்தரப்பிரதேச வழியாக தான் செல்லுது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இதில் எதுவும் எடுக்க சான்ஸ் இல்லை. ஓகே, அடுத்து போயிடலாம். இந்தியாவின் இயற்கை அமைப்பை ஆறு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். ஸோ அதில் வந்து வடக்கு மலைகள், வடக்கு மலைகள்னால் இமயமலை எல்லாம் சேர்ந்து வரும். அதுக்கப்புறம் வடபெரும் சமவெளிகள், வடபெரும் சமவெளிகள், அடுத்து தீபகற்ப பீடபூமிகள், அதுக்கப்புறம் கடற்கரை சமவெளிகள், தீவுகள். ஸோ ஆறுன்னு அவங்களே கொடுத்துட்டு ஆனால் அஞ்சு தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து என்ன வரும் அப்படின்னா இந்திய பாலைவனம் வரும். அதை அவங்க விட்டுருக்காங்க, இந்திய பாலைவனம் வரும். சரிங்களா? ஸோ சிக்ஸ்த் ஒன்று இந்திய பாலைவனம்னு வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து வடக்கு மலைகள். வடக்கு மலைகள்லாம் என்ன இருக்கும்? இமயமலை தான். சரியா? இந்தியாவின் இயற்கை அமைப்பு எவைனா இமயமலைகள், அந்த ஆறு பகுதியும் தான். சரிங்களா? சரி, உலகின் இளமையான மிக உயரமான மலைத்தொடர் எது அப்படின்னா இமயமலை. இதுல இருந்து கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், புவி மேலோட்டின் பேரிர பேரியக்க விசைகள் காரணமாக புவி மேலோடு மடிக்கப்பட்டு உருவாகும் மலைகள் மடிப்பு மலைகள். ஓகே, அடுத்த கொஸ்டின், இமயமலை எவ்வாறு பரவியுள்ளது? இதுல இருந்து எப்படி எடுக்கலாம் அப்படின்னா மேற்கில் சிந்து பள்ளத்தாக்கிலிருந்து கிழக்கே பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு வரை ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயமலையின் அளவு எவ்வாறு வேறுபடுகிறது அப்படின்னா காஷ்மீர் பகுதியில் ஐநூறு கிலோமீட்டர் அகலத்துடனும் அருணாச்சல பிரதேசத்தில் இருநூறு கிலோமீட்டர் அகலத்துடனும் காணப்படுகிறது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகின் கூரை எனப்படுவது எது அப்படின்னா இமயமலையில் உள்ள பாமீர் முடிச்சு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுல இருந்து என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா இமயமலை பாமீர் முடிச்சிலிருந்து கீழ்நோக்கி எந்த வில் எந்த வடிவத்தில் அமைந்துள்ளது? சாரி எந்த வடிவத்தில் அமைந்துள்ளது அப்படின்னா வில் வடிவத்தில் அமைந்துள்ளது. Okay, next question, Himalaya. Himalaya என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது அப்படின்னா சமஸ்கிருதம். இமாலயா அப்படின்னா பனியின் உறைவிடம். இது எந்த மொழியிலிருந்து வந்துச்சு அப்படின்னா சமஸ்கிருதம். சரிங்களா? இமயமலையை எத்தனை பிரிவாக பிரிக்கலாம் அப்படின்னா மூன்று பிரிவாக பிரிக்கலாம். அதுல ஒன்று வந்து என்னன்னா டிரான்ஸ் இமயமலைகள், ரெண்டு வந்து கிழக்கு இமயமலைகள், மூணு வந்து பூர்வாஞ்சல் குன்றுகள், சாரி டிரான்ஸ் இமயமலைகள், இமயமலைகள், பூர்வாஞ்சல் குன்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிக்கலாம். சரிங்களா? டிரான்ஸ் இமயமலைகள், இமயமலைகள், கிழக்கு இமயமலைகள். கிழக்கு இமயமலையோட இன்னொரு பேர் தான் பூர்வாஞ்சல் குன்றுகள். சரிங்களா? ஓகே, சரி, ஓகே. அடுத்து வந்து உலகின் மிக பழமையான, இதுல இருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா உலகின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுனா ஆரவல்லி மலைத்தொடர். ஓகே, அடுத்து வந்து டிரான்ஸ் இமயமலை அப்படின்றதுல இருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம் அப்படின்னா டிரான்ஸ் இமயமலை எங்க அமைந்துள்ளது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் மற்றும் திபெத் பீடபூமி எல்லாம் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், டிரான்ஸ் இமயமலை திபெத் இமயமலை என அழைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னா வந்துட்டு டிரான்ஸ் இமயமலையின் பரப்பளவு திபெத்தில் அதிகமாக இருப்பதால், அதனால தான் வந்து இது வந்து திபெத் இமயமலை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் இதுல இருந்து என்ன எடுக்கலாம் அப்படின்னா சொல் பார்த்தா திபெத்தின் இமயமலை பரப்பளவு என்ன அப்படின்னா மேற்கு மற்றும் கிழக்கு எல்லைகளில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் அகலத்துடனும் அதன் மைய பகுதியில் இருநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அகலத்துடனும் காணப்படுகிறது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், திபெத்தின் இமயமலை பகுதியில் காணப்படும் பாறை அமைப்புகள் எவ்வாறு அமைந்துள்ளது அப்படின்னா இதுல வந்து பாறை அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா கடலடி உயிரின படிமங்களை கொண்ட டெர்சியரி கிரானைட் பாறை, டெர்சியரி கிரானைட் பாறை. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டிரான்ஸ் இமயமலையில் உள்ள முக்கியமான மலைத்தொடர்கள் என்ன அப்படின்னா சாஸ்கர், லடாக், கைலாஸ், காரக்கோரம். சாஸ்கர், லடாக், கைலாஸ், காரக்கோரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயமலை. ஸோ இமயமலையிலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இமயமலை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா, அதாவது இந்த இமயமலைன்ற இந்த டாபிக் ஃபர்ஸ்ட் வந்து டிரான்ஸ் இமயமலைன்றது அது வேறு இமயமலையோட பிரிவு, இது வந்து இமயமலை. ஸோ இமயமலைன்றதை வந்து எத்தனை பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா மூன்று. ஒன்று வந்து இமாத்ரி, ரெண்டு வந்து இமாச்சல், மூணு வந்து சிவாலிக். ஓகே, ஸோ இது எப்படி இமயமலை உருவானது அப்படின்னா வடக்கில் இருந்த யுரேசியா நிலப்பகுதியும் தெற்கே இருந்த கோண்டுவானா, இதை வந்து நம்ம யுரேசியாவில் அங்காரான்னு படிச்சிருப்போம் சின்ன வயசுல படிக்கும்போது, அங்காரா கோண்டுவானா அப்படி தான் படிப்போம். ஸோ இங்கே யுரேசியான்னு கொடுத்துருக்காங்க புது புக்கில், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அது வந்து ரெண்டுமே ஒன்றை ஒன்றை நோக்கி நகரும் போது ஏற்பட்ட அழுத்தத்தின் காரணமாக டெத்திஸ்ன்ற கடல் இருந்ததுக்கு அந்த கடல் வந்து மடிக்கப்பட்டு இமயமலை உருவானதா வந்து ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து இதோட மூன்று பிரிவு வந்து உள் இமயமலை தான் இமாத்ரி, மத்திய இமயமலை வந்து இமாச்சல், வெளி இமயமலை வந்து சிவாலிக். சரிங்களா? மூணு பகுதி. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா வந்துட்டு சிறிய இமயமலைக்கு வடக்கே மிக உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ள மலை அப்படின்னா பெரிய இமயமலை. இதை வந்து இமாத்ரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பெரிய இமயமலை அல்லது இமாத்ரி. பெருசுனா பெருசுனாலே என்ன, இமா பெருசு அப்படிம்போம்ல, அது மாதிரி இமாத்ரி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, பெரிய இமயமலை அல்லது இமாத்ரி அகலம் உயரம் எவ்வளவு அப்படின்னா அகலம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர், உயரம் வந்து ஆறாயிரம் மீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இமாத்ரியில் காணப்படும் மலைத்தொடர்கள் எவை அப்படின்னா இதில் வந்து என்னென்ன மலைத்தொடர் இருக்குன்னா எவரெஸ்ட் இருக்குது. எவரெஸ்டோட சிகரம் வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு மீட்டர். ஸோ இப்போ வந்து சேஞ்ச் ஆயிருக்குது, நான் பாயிண்டில் உடனே பார்த்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. கஞ்சன்சங்கா கஞ்சன்சங்கா எவரெஸ்ட் கஞ்சன்சங்கா கஞ்சன்சங்காவோட வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி சாரி ஐநூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? எவரெஸ்ட்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு பாயிண்ட் சம்திங் இப்போ சேஞ்ச் ஆயிருக்குன்னு இப்போ ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் I think ஆகஸ்டில் வந்து அறி சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கஞ்சன்சங்காவோட ஹைட் எவ்வளவுனா எட்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு மீட்டர். அப்புறம் ஓகே, இமயமலை பல சிகரங்களின் இருப்பிடமாக உள்ளது. ஓகே, இதுலேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எவரெஸ்ட் சிகரம் எங்கே அமைந்துள்ளதுன்னா நேபாளம். ஓகேவா? கஞ்சன்சங்கா எங்கே அமைந்துள்ளதுன்னா நேபாளம் மற்றும் சிக்கிம்க்கு இடையே அமைந்துள்ளது. இமாத்ரியில் காணப்படும் பனியாறுகள் எது என்னென்ன அப்படின்னா வந்து கங்கோத்ரி, சியாச்சின். ஸோ இதில் வந்து உலகில் உள்ள உயரமான சிகரங்களில் எத்தனை சிகரங்கள் வந்து இமயமலையில் இருக்குது அப்படின்னா வந்து ஒன்பது சிகரங்கள். சரிங்களா? மொத்தமாக இருக்குது பதினாலு, பதினாலில் ஒன்பது வந்து இமயமலையில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அதிகமான சிகரங்களை கொண்டதும் இமயமலை தான். உலகிலே அதிகமான மலைத்தொடர்களை காட்டும் அதிகமான சிகரங்கள் கொண்டது வந்து இமயமலை தான். பல சிகரங்களின் இருப்பிடமாக உள்ள மலை என்ன? இமயமலை. ஓகே, இங்கே காணப்படும் பனியாறுகள் என்னன்னா Gangotri, Siachen. Okay, next question இதுல இருந்து எப்படி கேட்கலாம் அப்படின்னா வந்துட்டு உலகில் உள்ள பதினாலு உயரமான, ஓகே அது சொல்லியாச்சு. இமயமலையின் மத்திய மலைத்தொடர் எது? சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சல். சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சல். சரிங்களா? இமாச்சலின் சராசரி அகலம் உயரம் எவ்வளவு அப்படின்னா வந்து அகலம் வந்து எண்பது மீட்டர், உயரம் வந்து மூவாயிரத்தி ஐநூறு மீட்டர்.
மூவாயிரத்தி ஐநூறு முதல் நாலாயிரத்தி ஐநூறு மீட்டர் வரை வேறுபடுகிறது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், சிறிய இமயமலைகள் அல்லது இமாச்சலின் மண்ணரிப்பு ஏற்பட காரணம் என்ன அப்படின்னா நகரமயமாதல், காடுகள் அழிப்பு மற்றும் மழைப்பொழிவு. இதனால தான் மண்ணரிப்பு ஏற்படுது. ஓகேவா? நகரமயமாதல், காடுகள் அழிப்பு மற்றும் அதிக மழைப்பொழிவு, இதனால தான் வந்து மண்ணரிப்பு ஏற்படுது. இது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். ஓகே, இமாச்சலில் காணப்படும் மலைகள் எவை? இமாச்சலில் என்னென்ன மலைகள்லாம் இருக்குது அப்படின்னா வந்து பீர்பாஞ்சல், தௌலகார் தௌலதார் மற்றும் மகாபாரத். தௌலதார் மற்றும் மகாபாரத். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், இமாச்சலின் சராசரி அகலம் உயரம் சொல்லியாச்சு. ஓகே, அடுத்து வந்து இமாச்சலில் காணப்படும் மலைகள் பீர்பாஞ்சல், தௌலதார், மகாபாரத். ஓகே, இமாச்சலில் காணப்படும் கோடை வாழிடங்கள் என்னன்னா சிம்லா, முசோரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட், டார்ஜிலிங். One two three four five. ஓகேவா? Shimla, Mussoorie, Nainital, Almora, Ranikhet, Darjeeling. Next question, Karakoram கணவாய் எங்குள்ளது அப்படின்னா காரக்கோரம் காரக்கோரம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர். இந்த பாக்ஸில் இருக்க கொஸ்டின், பாக்ஸ் கொஸ்டின் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, இங்கே ஒரு இது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, இமயமலையோட உயரம் வந்து இப்போ சேஞ்ச் ஆயிருக்கு. எவரெஸ்டோட உயரம், சாரி எவரெஸ்டோட உயரம் வந்து எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு நமக்கு தெரியும். ஆனால் இப்போ வந்து மாறி இருக்கு எட்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஆறு எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளி எண்பத்தி ஆறு. இந்த கொஸ்டின் கன்ஃபார்ம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ தான் சேஞ்ச் ஆகி இப்போ தான் அறிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து யார் அப்படின்னா சீனாவும் நேபாளமும் இதை அளந்து பார்த்துட்டு இவங்க சொல்லியிருக்காங்க எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஆறு. சரிங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த பாக்ஸ் கொஸ்டினை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. காரக்கோரம் கணவாய் எங்குள்ளது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர். ஜொசிலா கணவாய், சிப்கிலா கணவாய் எங்கே இருக்குன்னா இமாச்சல் பிரதேசம். இல்லைனா எப்படி இப்படி மாற்றி கூட கேட்கலாம். இமாச்சல் பிரதேசத்தில் உள்ள கணவாய்கள் என்னன்னா ஜொசிலா கணவாய், சிப்கிலா கணவாய். ஓகே, அடுத்து வந்து அருணாச்சல் பிரதேசத்தில் காணப்படும் கணவாய் என்னன்னா பொமிடிலா பொமிடிலா கணவாய். சரிங்களா? சிக்கிம்ல காணப்படும் கணவாய்னா நாதுலா கணவாய், ஜொலிப்லா கணவாய். அடுத்து வந்து நெக்ஸ்ட் வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ரெண்டுல என்ன கணவாய் காணப்படுகிறதுனா கைபர் போலன்.
கைபர் போலன். சரி, கைபர் கைபர் கணவாய், போலன் வந்து பாகிஸ்தான். ஓகேவா? கைபர் மட்டும் அப்படின்னா வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான். போலன் அப்படின்னா பாகிஸ்தான் மட்டும்தான். அடுத்து வந்து வெளி இமயமலை சிவாலிக். ஸோ இதுல இருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம்? சிவாலிக் அல்லது வெளி இமயமலை எது வரை நீண்டு உள்ளது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரிலிருந்து அசாம் வரை நீண்டுள்ளது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவாலிக் இமயமலை தொடரின் ஒரு பகுதி எதனால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆறுகளால் உருவாக்கப்பட்ட படிவுகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவாலிக் அல்லது வெளி இமயமலையின் உயரம் எவ்வளவு அப்படின்னா தொள்ளாயிரம் மீட்டர் டு ஆயிரத்தி நூறு மீட்டர். சராசரி உயரம் வந்து ஆயிரம் மீட்டர். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவாலிக் அல்லது வெளி இமயமலையின் அகலம் எவ்வளவு அப்படின்னா வந்து மேற்கு ஐம்பது கிலோமீட்டர் முதல் கிழக்கில் பத்து கிலோமீட்டர் வரை. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவாலிக் அல்லது வெளி இமயமலையின் கிழக்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா டூயர்ஸ். கிழக்கு பகுதினா டூயர்ஸ், மேற்கு பகுதினா டூன்கள். சரிங்களா? கிழக்குனா டூயர்ஸ், மேற்குனா டூன்கள். மேற்கு தான் எப்பவுமே தூண்கள் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா மலைகள்லாம் மேற்கு இருக்குல்ல நம்மளை பொறுத்தளவு. ஸோ மலைகள்லாம் மேற்கு இருக்கனால அங்கே தூண்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு தூண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்து பூர்வாஞ்சல் குன்றுகள். ஸோ இதுலேருந்து என்ன கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னா இமயமலையின் கிழக்கு கிளை எது அப்படின்னா பூர்வாஞ்சல் குன்றுகள். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், பூர்வாஞ்சல் குன்றுகள் எங்கு பரவியுள்ளது அப்படின்னா வடகிழக்கு மாநிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எவை இணைந்து பூர்வாஞ்சல் மலைகள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னா டாப்லா, அபோர், மிஸ்மி, பட்காய்பம், நாகா, மணிப்பூர், மிக்கீர், காரோ, காசி, ஜெயந்தியா குன்றுகள். இதெல்லாம் வந்து இமயமலையோட பூர்வாஞ்சல் குன்றுகளோட இணைஞ்சிருக்கு. சரிங்களா? தென்மேற்கு பருவக்காற்றை தடுத்து தடுத்து வட இந்திய பகுதிக்கு கனமழை தருவது என்னன்னா இமயமலை. சரிங்களா? இமயமலை தான் கனமழையை தருது. வட இந்திய பகுதிக்கு கனமழையை தருது என்னன்னா இமயமலை. இந்திய துணைக்கண்டத்திற்கு இயற்கை அரணாகவும் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்து வந்து இமயமலை பிறப்பிடமாக கொண்ட ஆறுகள் வந்து சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா. சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா தான் பிறப்பிடம். சரிங்களா? இமயமலை தான் பிறக்குது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் கடும் குளிர்காற்றை தடுத்து இந்தியாவை குளிரிலிருந்து பாதுகாப்பது எதுனாலும் இமயமலை தான். சரிங்களா? அதான் இயற்கை அரண்னு சொல்லுவாங்கள்ல, அதான் இமயமலை தான் அந்த பனியையும் நம்மள இருந்து பாதுகாக்குது. அடுத்து வந்து காஷ்மீர், பஞ்சாப், இமாச்சல் இம இமலைகள் எங்கே அமைந்துள்ளன அப்படின்னா சிந்து, சட்லஜ் நதிகளுக்கு இடையே அமைந்துள்ளது. சரிங்களா? இதுல இருந்து வேற என்ன கொஸ்டின் கேட்கலாம்?
ஓகே, இந்த கோடை வாழிடங்கள், புனித தலங்களான கோடை வாழிடங்கள் அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத், வைஷ்ணவி தேவி இந்த கோயில்கள்லாம் அமைஞ்சிருக்கு. அப்போ இமயமலையில் உள்ள கோடை வாழிடங்கள்னு கேட்டால் அமர்நாத், கேதார்நாத், பத்ரிநாத் இது மூணும் தெரியும். எக்ஸ்ட்ரா வந்து வைஷ்ணவ தேவி வைஷ்ணவி தேவியை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட இனிமே பார்த்தாச்சு. நாளைக்கு வந்து வடபுறம் சமவெளிகள் பார்க்கலாம். சரிங்களா? நாளைக்கு காலையிலே பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் நான் வந்து டைம் டேபிளை கொஞ்சம் ஃபாலோ பண்ண முடியல, கொஞ்சம் என்னால் கோச்சிங் போய்கிட்டு இருக்கனால இதுவும் பண்ண முடியல, அதுவும் சேர்ந்து பண்ண முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.